வணக்கம் அன்பான கன்னிராசி நேயர்களுக்கு பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த பிப்ரவரி மாத ராசி பலன்கள் கன்னிராசிக்கார நேயர்களுக்கு பௌர்ணமி திதியிலே பிறக்க இருக்கின்றது. கன்னி ராசிக்கு ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் உங்களுக்கு ஐந்தாம் இடத்திலே பூர்வ புண்ணியசானம் என்று சொல்லக்கூடிய மகர ராசியிலே அமையப்பெற்று புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய் என்று சொல்லக்கூடிய 4 கிரகங்களின் தொடர்புகளோடு 11ஆம் இடத்திலே சந்திர பகவான் தொடர்புகளோடு இந்த தைப்பூச நன்னாளிலே இந்த மாதம் என்பது பௌர்ணமி திதியிலே பிறக்க இருக்கின்ற மாதங்களிலே பிப்ரவரி மாதங்கள் கன்னிராசி கார நேர்களுக்கு பஞ்சமசானத்திலே அற்புதமான குலதெய்வங்களில் ஆசீர்வாதத்தோடு இந்த மாதம் என்பது பிறக்க இருக்கின்றது. வீரனார் பகவானின் ஆசீர்வாதத்தோடு நவகிரகங்களின் ஆசீர்வாதத்தோடு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது கன்னிராசிக்கார நேர்களுக்கு பிறக்க இருக்கின்றது. பௌர்ணமி திதியிலே மாதம் என்பது பிறக்க இருக்கின்றது. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய் என்று சொல்லக்கூடிய 5 கிரகங்களின் தொடர்புகளோடும் 11ஆம் இடத்திலே 11ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானும் சூரிய பகவானும் ஒன்றுக்கொன்று சமசத்தமாக பார்க்கின்ற இந்த பௌர்ணமி திதி என்பது தை மாதம் 18ஆம் தேதி ஆங்கில மாதம் பிப்ரவரி மாதம் 1/2/2026 ஞாயிற்றுக்கிழமையில் பிறக்க இருக்கின்ற மாதங்களிலே கன்னிராசிக்கார நேர்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை பூர்வ புண்ணியசானம் புத்திரசானம் ஐந்தாம் இடம் சிந்தனைகளை சொல்லக்கூடிய இந்த ஐந்தாம் இடத்திலே குழந்தை ஸ்தானத்திலே உங்களுக்கு 5 கிரகங்களின் தொடர்புகளோடு இந்த தைப்பூசம் நன்னாள் என்பது பிறக்க இருக்கின்ற நல்லதொரு மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. அந்த வகையிலே கன்னிராசிக்கார நேர்களுக்கு இரண்டாம் இடம் குடும்ப ஸ்தானாதிபதி வாக்கியாதிபதி ஐந்தாம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்திலே தொடர்பு பெறுகின்ற அற்புதம் பொருளாதாரத்திலே நல்ல மாற்றத்தை கொடுக்க போகின்றது. தகப்பனார்களால் தாய்மார்களால் ஒரு அற்புத உயர்வுகள், பொருளாதாரத்தில் ஒரு உன்னத நிலையை கிடைக்கப் போகின்ற ஒரு கோச்சார கிரகங்களில் கணக்கு என்பது கிடைக்கப் பெறுகின்றது. அந்த வகையிலேயே 10ஆம் இடத்ததிபதியும் ஐந்தாம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்றார். தொழில்களிலே ஒரு நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்க போகின்றது. ராசி அதிபதியும் 10ஆம் இடத்ததிபதியும் புதன் பகவான் ஐந்தாம் இடத்திலே சுக்கிர பகவானுடைய அனுக்கிரகம் 2 9 கூடிய பாக்கியாதிபதியுடன் தொழில் ஸ்தானாதிபதி ராசி அதிபதி சேர்க்கை பெற்றும் 3 8 குறையரும் தொடர்புகள் பெற்று 11ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்ற எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள், அற்புத உயர்வுகள். இந்த காலகட்டங்களிலே ஒரு சிலருக்கு லாட்டரி சீட்டு சம்பந்தப்பட்ட ஒரு அற்புத உயர்வுகள் கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது இருக்கின்றது. வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கன்னிராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. கன்னிராசி என்பது விளக்கேந்திய பெண்ணின் அமைப்பை போன்று 6ஆம் இடம் ஒரு நோய் வம்பு வழக்குகளிலே ஜெயிக்கக்கூடிய ஒரு ராசி என்று சொல்லக்கூடிய இந்த ராசியின் அதிபதி புதன் பகவான் நவக்கிரகங்களிலே ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் அடையக்கூடிய ஒரே கிரகம் இந்த புதன் பகவான். அவர் உங்களுக்கு ஐந்தாம் இடத்திலே நண்பர் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடன் தொடர்புகள் பெற்று இங்கே சனி பகவானுடைய ராசியிலே அவர் நண்பருடைய ராசியிலே இருந்து அந்த சனி பகவான் உங்களுக்கு 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்க்க இருக்கின்றது அமைப்பும் இனி வருகின்ற நாட்களிலே சமசத்தமமாக இங்கே பார்க்கின்றது. கணவன் மனைவிக்குள்ளே ஒரு சில கருத்து வேறுபாடுகள், கூட்டாளிகள், நண்பர்கள், தொழில்களிலே நல்லதொரு மாற்றங்கள் கொடுக்கின்றது என்றாலும் கூட உயிர்காரத்துக்கும் என்று சொல்லக்கூடிய கணவன் மனைவி நண்பர் கூட்டாளிகளிலே சற்று விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு அமைப்புகள் இருக்குமே தவிர தொழில்களிலே நல்ல மாற்றத்தை இனி வருகின்ற நாட்களிலே கன்னிராசிக்கார நேர்களுக்கு லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கும் கொடுக்க போகின்ற ஒரு அமைப்புகள். அதே சமயத்தில் கல்யாண வைபவங்களிலே வரன் கிடைக்காதவர்களுக்கு வரன் கிடைக்கப் பெறுகின்றது. உங்களுடைய 6ஆம் இடத்தை உங்களுடைய 4ஆம் இடத்தை சுகாதிபதி பார்க்கின்ற பொழுது இந்த காலகட்டங்களிலே 6ஆம் இடம் வீடுகளுக்காகவும் வண்டி வாகனங்கள் விற்க வாங்கக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்றது. 4ஆம் இடத்ததிபதி 10ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்றார். தொழில் வேலைகளிலே பொருளாதார உயர்வுகளை நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு இங்கே மாதங்களிலே கிடைக்கப்பெறுகின்றது. அந்த வகையிலே கன்னிராசிக்கார நேர்களுக்கு 5ஆம் இடத்திலே பூர்வ புண்ணியசானம் புத்திரசானத்திலே ராசி அதிபதி பலம் பெற்று தொழில் சாணாதிபதி இருக்கின்றதும், இந்த 11ஆம் இடம் லாவாதிபதியும் இங்கே இருக்க பெறுகின்ற அற்புதம் என்பது விரையாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் லாவாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் 5ஆம் இடத்திலிருந்து தொடர்பு இருக்கின்ற பொழுது இங்கே பூர்வீகத்தை விட்டு வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு, குழந்தைகள் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, குழந்தைகள் கல்விகளுக்காக அடியெடுத்து வைக்கக்கூடிய இந்த தைப்பூச நன்னாளிலே சகலவிதமான மங்களகரமான காரியங்கள் நடத்துகின்றதற்கும் ஒரு அற்புத உயர்வுகளை கொடுக்கின்றது. கல்யாண வைபவங்களிலே நல்லதொரு மாற்றம். காரணம், இந்த கன்னி ராசிக்கு 2 9 கூடிய பாக்கியாதிபதியும் 5ஆம் இடத்திலிருந்து இந்த மாதம் பிறக்க இருக்கின்ற மட்டுமல்லாதது இந்த மாதங்களிலே உங்களுக்கு இந்த மாதம் 4ஆம் தேதி 6ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு புதனும் சுக்கிரனும் உங்களுக்கு கன்னி ராசிக்கு 6ஆம் இடத்திலே பயிற்சியாக இருக்கின்றது. இந்த 6ஆம் இடத்தில் வந்து 10ஆம் இடத்திலிருந்து குரு பகவானுடைய அனுக்கிரகம் ராகு பகவானை பார்க்க இருக்கின்ற இந்த காலகட்டங்களிலே வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கப்பெறுகின்றது. கடன் நோய் வம்பு வழக்குகளிலே நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்றது. 6ஆம் இடத்திலே ராகு பகவான் உங்களுக்கு கன்னி ராசிக்கு யோகத்தை கொடுக்க போகின்ற ஒரு அமைப்புகளிலே இதனால் வரையில் வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கப்பெறுகின்றது. இந்த ராகுவை குரு பகவான் பார்க்கின்றார். அவர் 4 4 10 4 7 கூடையவர் கன்னி ராசிக்கு 10ஆம் இடத்திலிருந்து தொழில் சாணத்தை பார்க்க இருக்கின்ற பொழுது பெரிய தொழில்களிலே நல்லதொரு மாற்றத்தை பொருளாதார முன்னேற்றத்தையும் கொடுக்க போகின்றது. கல்யாண வைபவங்கள் கல்யாணம் அமையாதவர்களுக்கு அமையக்கூடிய ஒரு அற்புத உயர்வுகள் உங்களுக்கு 4 7 கூடையவர் பலம் பெற்று இருந்து அவருடைய பார்வை 2ஆம் இடத்தையும் பார்க்க இருக்கின்றது. தேவ குருவும் அசுரகுருவும் 6ஆம் இடத்திலே தொடர்பு இருக்கின்ற கடன் கிடைக்காதவர்கள் கடன் கிடைக்கப்பெறுகின்றது. நோய் வம்பு வழக்குகளில் ஒரு சில நல்லதொரு வெற்றிகளையும் உயர்வுகளையும் கொடுக்கின்றது. 2ஆம் இடத்தை குரு பகவானுடைய பார்வை காரகன் பார்க்கின்ற பொழுதும் இந்த ஸ்தானாதிபதி பலமாக இருந்து அவரும் உங்களுக்கு 12ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது இங்கு குடுக்கல் வாங்கல்களில் இதனால் வரையில் கொடுத்து கிடைக்காத பணங்காசுகள் கூட கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அமைப்புகள் என்பது 6ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்தை, இந்த 6ஆம் இடத்திலே உங்களுக்கு 6 கிரகங்களின் தொடர்புகள் கிடைக்க இருக்கின்ற இந்த மாத காலகட்டங்களிலே உங்களுக்கு இது நாள் வரையில் தடுமாற்றங்கள், ஏமாற்றங்கள், வேலைகளிலே பொருளாதாரத்திலே கொடுத்த காசுகள் கிடைக்காத ஒரு சிலருக்கும் நல்லதொரு மாற்றத்தை கன்னிராசிக்கார நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் என்பது வழங்க இருக்கின்ற ஒரு மாதமாக 6ஆம் இடம் வேலை என்பது சர்வீஸ் மட்டுமல்லாதது, நோய், வம்பு, வழக்கு, கடன், வேலை கிடைக்காதவர்கள் வேலை கிடைக்கப் பெறுகின்றது. எதிரியின் தாக்கம், எதிரிகளை விட்டு ஒதுங்கக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றம், எதிரிகளால் தொல்லைகள் இல்லாத ஒரு நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கப்பெறுகின்றது. 6ஆம் இடத்திலே ராசிக்கு பலத்த கிரகங்கள் இருக்கப்பெறுகின்ற பொழுது கண்டிப்பாக எதையுமே சாதிக்கக்கூடிய ஒரு அற்புத உயர்வுகள் என்பது கிடைக்கப்பெறுகின்றது. 3ஆம் இடத்ததிபதியே உங்களுக்கு அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடியவர் ராசிக்கு 5ஆம் இடத்திலே திரிகோணத்திலே பலம் பெற்று லாபாதிபதி பலமாக இருந்து இந்த மாதம் என்பது பிறக்க இருக்கின்ற காரணத்தினாலே சகலவிதமான பொருளாதாரத்தில் நல்லதொரு மாற்றத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானம், குலதெய்வங்களின் அருள் கிடைக்கப் பெறுகின்ற அற்புதம் என்பது கிடைக்கின்றது. குழந்தைகள் வெளிநாடு வெளியூர் செல்கின்ற ஒரு அமைப்பு, கடல் கடந்து வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கப்பெறுகின்றது. அந்த வகையிலே கன்னிராசிக்கார நேயர்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானங்கள் பலமாக இருக்கின்றது. பாக்கியாதிபதி ஆரோக்கியத்திலே நல்லதொரு மாற்றங்கள். இந்த 9ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் சூரியனும் அங்கே சேர்ந்து இந்த மாதங்கள் உங்களுக்கு 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்திலே தொடர்பு பெறுகின்ற இந்த 12ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் ஒரு சிலருக்கு தகப்பனார்களுக்காக மருத்துவ செலவுகள் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு, வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த மாதங்கள் பிப்ரவரி மாதங்கள் 10ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதிக்குள்ளே தகப்பனாருக்குள் ஒரு சிறு மருத்துவ செலவுகள் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு, கடல் கடந்து செல்லக்கூடிய ஒரு அமைப்பு, வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அமைப்புகளும் கன்னிராசிக்கார நேயர்களுக்கு இருக்கின்றது. அந்த வகையிலேயே அனைத்து சுபபோகமான சுபகாரியங்களிலே நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்க போகின்ற ஒரு அற்புதம். வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு, கடல் கடந்து செல்லக்கூடிய ஒரு அமைப்பு, குடுக்கல் வாங்கல்களிலே நல்லதொரு மாற்றங்கள், வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அற்புதம். 10ஆம் இடத்திலே உங்களுக்கு 4ஆம் இடத்ததிபதி கேந்திராதிபதி 7ஆம் இடத்ததிபதி அவருடைய பார்வை 4ஆம் இடத்திலே வீடு வாசல் சொத்து சுகங்கள் வாங்கி விற்கக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றம், தாய்மார்களில் அன்பு ஆதரவுகள் கிடைக்கப் பெறுகின்றது. 7ஆம் இடத்ததிபதி என்று சொல்ல மனைவிகளால் வீடு வாசல்கள், ஒரு சிலருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள், லாட்டரி சொத்து சுகங்கள் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அற்புதம் என்பது கன்னிராசிக்கார நேயர்களுக்கு இருக்கின்றது. இந்த 4ஆம் இடத்ததிபதி 7ஆம் இடத்ததிபதி 10ஆம் இடத்திலிருந்து அவர் உங்களுக்கு 4ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது மனைவி என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் பலமாக இருக்கப்பெறுகின்ற அந்நிய மனிதர்களின் தொடர்புகள், கூட்டாளிகளின் நல்ல ஒரு நட்பு, வரன் கிடைக்காதவர்களுக்கு வரன் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அற்புதம், சகல விதமான எதிலையுமே ஒரு நல்லதொரு மாற்றத்தையும் அற்புத உயர்வுகளையும் கன்னிராசிக்கார நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதங்கள் என்பது குரு பகவான் கொடுக்க இருக்கின்றார். மட்டுமல்ல, இந்த மாதம் பிறக்கின்ற பொழுதே லாபசானங்களும் 2ஆம் இடங்களும் தொடர்பு இருக்கின்ற அற்புதம், பரிபூரண நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற அமைப்பும், 6ஆம் இடம் எதிரிகளை வீழ்த்தக்கூடியது, எதிரிகளின் தொல்லைகளிலிருந்து விலகி வர அற்புதமான சகலவிதமான யோகங்களையும் நல்லதொரு மாற்றங்களையும் கன்னிராசிக்கார நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் பிறக்க இருக்கின்ற விரயாதிபதி என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்திலும் லாபஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது எல்லாமே அனைத்தும் சுபபோகமான சுபமங்கள காரியங்களிலே வெற்றிகளையும் உயர்வுகளையும் கொடுக்கின்ற மாதம் என்பது பிப்ரவரி மாதம் என்பது 2026 உங்களுக்கு பிறக்க இருக்கின்ற மாதமாக, அது தைப்பூச நன்னாளிலே இந்த மாதம் என்பது பிறக்கின்றது மட்டுமல்ல, தை மாதத்திற்கு 18ஆம் தேதி என்று பிப்ரவரி மாதம் 1/2/2026 ஞாயிற்றுக்கிழமையில் பிறக்க இருக்கின்ற இந்த ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லக்கூடிய விரையாதிபதி என்று சொல்லக்கூடிய தகப்பன் காரகன் கன்னி ராசிக்கு 12 குடையர் 12ஆம் இடத்துக்கு 6ல மறைந்து ராசிக்கு 5ஆம் இடத்திலிருந்து சூரியனும் சந்திரனும் தொடர்பு பெறுகின்ற அற்புதமான சகலவிதமான யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது கன்னிராசிக்கார நேர்களுக்கு பிறக்க இருக்கின்றது. நேர்களை நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.